அனைவருக்கும் இனிய தமிழர் திருநாள் நல்வாழ்த்துக்கள்.
ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம் and welcome back to the channel. தமிழர் திருநாளான தை திருநாள் பொங்கல் தின vlog தான் இன்றைக்கி பார்க்க போகிறீங்க. ஸோ காலையில் ஒரு சூப்பரான டேவாக தான் இன்றைக்கி ஆரம்பிச்சிருக்கு நமக்கு. காலையில் எழுந்துச்சி எல்லோரும் ஃப்ரெஷ்ஷாக குளிச்சு கிளிச்சு முடிச்சாச்சு. முடிச்சுட்டு டீ குடிச்சிட்டு இருக்கோம். டீ குடிச்சிட்டு போய் இப்போ வந்து நம்ம கிளம்ப வேண்டியதான்.
இந்த சாரீ வந்து நம்ம வந்து அயன் பண்ணணும். அயன் பண்ணிவிட்டு ப்ரீ பிளேட்டிங் பண்ணிவிட்டு அயனிங் முடிச்சுட்டு போய் சாரியை கட்டிட்டு அப்புறம் மேக்கப்லாம் போட்டுட்டு ஹேர் ஸ்டைல்லாம் பண்ணிவிட்டு, ஹேர் ஸ்டைல்லாம் பெருசாக இது பண்ண மாட்டேன், எப்பவும் போல் ஒரு ஹேர் ஸ்டைலை போட்டுட்டு நம்ம வந்து பொங்கல் வைக்கிறதுக்கு பானை எல்லாமே கழுவி ரெடியாக எடுத்து வச்சுருக்குறோம். அதை போய் நம்ம வந்து என்னென்னு பார்க்க போகிறோம்.
எல்லாம் பாருங்கண்ணே, ஃபுல்லாக பாருங்க.
கட் பண்ணிக்கலாம். பொங்கல் வைக்க போகிறோம். நம்ம எப்படி பொங்கல் வைக்கணுன்றதை பாருங்கள்.
ஆல்மோஸ்ட் எல்லா ஒர்க்குமே முடிஞ்சிருச்சு. மொதல் நாளே போயிட்டு வாங்கிட்டு வந்த மஞ்சக்கொலை, சாரி மாங்கொலை, இது எல்லாமே கன்னி பிள்ளை இது எல்லாமே வச்சு நம்ம வந்து கட்டி வாசலில் நைட்டே வந்து தொங்க விட்டாச்சு. நூலில் கோர்த்து பூவோடு சேர்த்து கோர்த்து எல்லாமே தொங்க விட்டாச்சு ரெண்டு பக்கம் வாசல்லையும். அதே மாதிரி உருளிலையுமே தண்ணி எல்லாமே ஊற்றி நைட்டே நம்ம வச்சுட்டோம். காலையில் எழுந்திரிச்சதும் பூ போட்டுக்கலான்னு சொல்லிட்டு.
ஃபஸ்ட்டு எடுத்தோடனே மேக்கப் பண்ணுறதுக்கு முன்னாடி நம்ம வந்து ஃபஸ்ட் லிப்பை வந்து நல்லா மாய்ஸ்சர் பண்ணிக்கணும். லிப்பு வந்து சில பேருக்கு வந்து ட்ரையாக இருக்கும், சில பேருக்கு கோடு கோடாக இருக்கும், வெடிப்பு வெடிப்பாக இருக்கும். அந்த மாதிரி இருக்கிறவங்க இது யூஸ் பண்ணலாம். ரொம்பவே சூப்பரான ரிசல்ட் இருக்கும். எம் கஃபேன் சூப்பராக இருக்கும். யாருக்காவது தேவைப்பட்டால் வாங்கி யூஸ் பண்ணுங்க. நான் இது வந்து ப்ரைட்ஸ்க்காக வாங்கி வச்சுருக்கிறேன். அதுலேருந்து கொஞ்சம் நம்மளை யூஸ் பண்ணிப்போம்னு யூஸ் பண்ணிக்கிறேன். ஓகே, இதுதான் நம்ம வந்து இது சூப்பராக இருக்கும். நிறைய பேர் இந்த மாதிரி ட்ரையாக இருக்குது அப்படின்னு நினச்சிங்கன்னா வாங்கி யூஸ் பண்ணுங்கள் மறக்காமல். தெரியுதா?
ம்
எம் கஃபேன்.
நான் வந்துட்டு ரெகுலராகலாம் வந்துட்டு ட்ரையர் யூஸ் பண்ண மாட்டேன். எப்போயாவது அக்கேஷ்னலாக தான் யூஸ் பண்ணுவேன். அதுவுமே பார்த்திங்கன்னா கூல் ட்ரை தான் யூஸ் பண்ணுவேன். ஹீட் வந்து போட மாட்டேன். கூல் ட்ரை தான் பண்ணிகிட்ருக்கிறேன். ட்ரை பண்ணிவிட்டு நம்ம வந்து இப்போ மேக்கப்பை முடிச்சுட்டு சாரீ தான் கட்ட போகிறோம்.
ம் இந்த சைடு சைடு இருக்கு பாரு.
மேக்கப்லாம் முடிச்சாச்சு.
நல்லா தொடா பாப்பா, என்ன முதுகுப்புறம் ஈரமா இருக்கு.
சாரியை கட்டிட்டு வந்துடலாம்.
கிளம்பியாச்சு. இதுதான் நம்மளோட அவுட்ஃபிட். நம்ம வந்து கிளம்பிட்டோம். இப்போ வந்து பொங்கல் விட போகிறோம். நம்ம வந்து கேஸில் தான் பொங்கல் விட போகிறோம். வீட்டுக்குள்ளே தான் பொங்கல் விட போகிறோம். ஆமாம், எல்லோரும் கோலம் போடுவாங்க வாசலில். நாங்கள் வந்து கோலத்துக்கு பதில் மேட் போட்டிருக்கோம், ரங்கோலி மேட் போட்டிருக்கோம்.
ம் அதான்.
ஓகே, அதையும் காமிச்சிடல லைட்டாக.
சும்மா பார்த்துக்கோ அப்படி.
அழகாக பண்ணிக்கிறேன். பால் விட்டனால அந்த மாதிரி தெரியுது. ஒன்றும் இல்லை.
ம்.
பக்கத்தில் வந்து.
ரெடி ஆயிடுச்சு, ரெடி.
பொங்கல்லாம் வச்சு முடிச்சாச்சு. பொங்கல் பானையெல்லாம் கொண்டு வந்து வச்சாச்சு. பூஜை ரூமில் வந்து சாமிக்கு முன்னாடி எல்லாமே வச்சு படைச்சாச்சு. இன்னும் அடுத்து நம்ம வந்து விளக்கு பொருத்தி சாமி தான் கும்பிடணும், அதுதான் பாக்கி. பாப்பா மட்டும் இன்னும் ரெடி ஆகலை. பாப்பாவை ரெடி பண்ணிட்டு நம்ம வந்து சாமி கும்பிட வேண்டியதான். பொங்கல் எல்லாமே சூப்பராக பொங்கல் பொங்கி நல்லபடியாக பொங்கல் வச்சு முடிச்சாச்சு. பூஜை ரூம்லேயுமே பூவெல்லாம் போட்டு சாமிக்கு அலங்காரம்லாம் பண்ணியாச்சு. எல்லா சாமிக்கும் நல்லபடியாக பூவெல்லாம் வச்சாச்சு. இப்போ விளக்கு பொருத்திட்டோம். நம்ம வந்து அடுத்து சாமி தான் கும்பிட போகிறோம். பாப்பாக்காக தான் வெயிட் பண்ணிகிட்டு இருக்கோம். இந்த சின்ன மேடம் கிளம்புறதுக்கு எவ்வளோ நேரம்னு பாருங்கள். ஓகே, உருளிலையுமே அழகாக பூவெல்லாம் போட்டு வச்சாச்சு. அப்படியே பக்கத்தில் இருக்கிற பிள்ளையாருக்குமே நமக்கு வந்து கேண்டிலில் வந்து ஏற்றி வச்சாச்சு. அந்த லைட்டிங் கேண்டிலையுமே ஆன் பண்ணி வச்சாச்சு. பார்க்குறதுக்கு ரொம்ப அழகாக இருந்துச்சு, சூப்பராக பீஸ்ஃபுல்லாக இருந்துச்சு.
போயிட்டோம். காற்று அணைஞ்சிரும்.
தீ ரொம்ப நேரம் மாட்டாங்க, பக்கத்தில் வேணால் பேசுவோம், இது பண்ணிக்கலாம்.
தீ வேண்டாம், இந்த தீ போதுமா அப்படி.
ம்.
அதானே
எங்கள் வீட்டு பொங்கல் ரொம்பவே சூப்பராக போச்சு. மனநிறைவோடு நாங்கள் வந்து சாமியெல்லாம் கும்பிட்டு முடிச்சாச்சு. திருப்தியாக நிறைவாக இருந்துச்சு. இந்த மாதிரி ஒவ்வொரு டைமும் சாமி கும்பிடும் போது எல்லாமே ரொம்பவே மனசுக்கு ஒரு திருப்தியான மூமெண்ட்டாக இருக்குது. அது ரொம்ப நிறைவாகவே இருக்குது.
கொண்டாடியாச்சா? சூப்பராக ஆச்சா பொங்கல்?
சூப்பராக இருக்கு.
ஓகே, சாப்பிட்டியா அப்படி?
சாப்பிடல.
சரி பாப்பா சாப்பிட்டியா?
பொங்கலே இன்னும் தரல, அதுக்குள்ளேயே சாப்பிட்டா நல்லா இருந்தியான்னு கேட்குறேன்.
சரி இப்போ அம்மா கொடுத்துருவாங்க, அம்மா கொடுத்துருவாங்கண்ணே.
இப்போ அதனோட சாமி கும்பிட்டு தருவோம். இவளுக்கு கண்ணு ஃபுல்லாக இந்த சக்கரை பொங்கல்ல தான் இருக்கு.
தான்.
சக்கரை பொங்கல் வச்சு முடிச்சதுமே சாமிக்கு எப்படி அம்மா ஒரு பவுல் வச்சுதான், ஒரு பவுல் வச்சுதான் கேட்டுட்டே இருக்காரு ரொம்ப நேரமா.
ம் பொங்கல் எப்போ விடுவோம், சாமி எப்போ கும்பிடுவோம், சாப்பிட்லான் இருக்கான். வாங்க பாருங்க, எப்போ கிடைக்கவும் இருக்கு அந்த பிள்ளை பாருங்க. எப்படி பார்த்தீங்களா?
சாமி கும்பிட்டு அடுத்த செகண்டே எடுத்தாச்சு.
எடுத்தாச்சு. பாப்பே நல்லா இருக்கா? டேஸ்டாக இருக்குமே. இல்லை
சக்கரை பொங்கல் வச்சு கொடுக்கணுமா? இல்லைன்னா இப்போ பானைக்குள்ள கையை விட்டுருவா. அடுத்து முதல் சக்கரை பொங்கல் வச்சு
ஏய் உட்காந்து பாருங்க, இப்படி உட்காந்து பாருங்க, உட்காந்து சாப்பிட பாருங்க.
ஃபஸ்ட்டு சக்கரை பொங்கல் வச்சு கொடுத்துட்டு வரேன். கையை கொடு. ஸ்வீட் எடுத்து கொண்டாடணும். நம்ம ஸ்வீட்டை ஊட்டி விடு. சரி, எப்படி இருக்கு? நல்லா இருக்கா?
நல்லா இருக்கு, நல்லா சூப்பராக இருக்குது, நல்லா இருக்குது சார், நல்லா இருக்கு.
அதனால் ஆனால் என்னன்னு தெரியல, இவங்கெல்லாம் மட்டும் எப்போ வேணாலும் புது ட்ரெஸ் எடுத்துக்கிறாங்க. எனக்கு மட்டும் பழச இருக்கலாம் அதை வச்சு போட்டுருக்குறாங்க.
ஏம்மா இது வேணா புது ட்ரெஸ் தான்மா, எடுத்து 2 வருஷம் ஆச்சு போடாமல் வச்சுருக்கேன்.
3 வருஷம் ஆச்சு.
நான் எடுத்து 3 வருஷம் ஆச்சு போடாமல் இருக்கேன்.
இதே 3 வருஷத்துக்கு முன்னாடி பொங்கலுக்கு தான் எடுத்தோம். ஆனால் இந்த ப்ளவுஸு கட் பண்ணி தைக்காதனால, தைக்க டைம் இல்லாதனால அப்படியே விட்டாச்சு. அது 3 வருஷம் கழிச்சு இந்த பொங்கலுக்கு தான் கட்டணும்னு இருந்திருக்கு. அவளுக்கு புதுசு தான், இவரும் புதுசு தான் போட்டிருக்காரு. நான் மட்டும்
எனக்கு புதுசு தான், எனக்கு புதுசு பார்க்குறீங்களா என் ட்ரெஸ்ஸை? எனக்கு ட்ரெஸ் புதுசு தான்,
பழசுனா, நான் மட்டும் பழசு. ஆனால் பழசுனா எனக்கு கட்டினது அந்த பழசு கிடையாது, கட்டாத புதுசு தான். ஆனால் என்ன வாங்கி ஒரு 3 வருஷம் ஆச்சு, அந்த மாதிரி ஆச்சு. இவர் வந்து புதுசாக வாங்கியிருக்காரு.
அது நல்லா தான் இருக்குது. ஆ புதுசு ஆமாம்.
ஃப்ரெண்ட்ஸ் எல்லாரும் வாங்கணும்னு சொல்லி இந்த கலர் காம்பினேஷன். அவங்களாம் வேஷ்டி சார்.
இந்த காட்டுவாங்க காட்டுவாங்க. எடுத்தியா?
பார்த்துக்கோங்க. அடி ஏதோ மாப்பிள்ளை மாதிரி பட்டி வேஷ்டி சட்டெல்லாம் போட்டு இந்த கலர் வாங்கணும்னு அவளுக்கு ரொம்ப ரொம்ப நாள் ஆசை. கதிரன் வாங்கியிருந்தாங்களா லாஸ்ட்டாக வாங்கிட்டு வாங்க சொல்லிக்கிட்டு இருந்தாங்க.
ஆமாம்
இவங்களும் வாங்கியாச்சு இப்போ. ரெண்டு பேரும் ஒரே மாதிரி. அடுத்து எதுக்காக போடுவாங்க? தேரோட்டத்துக்காக எதுக்காக போடுவீங்க?
ஆமாம் ஆமாம் கண்டிப்பாக ஒன்றுதான்.
பாப்பே.
சரி, ஓகே. இதான் இவங்களோட பொங்கல் அவுட்ஃபிட். பாப்பா, எங்கள் பாப்பாவோட பொங்கல் அவுட்ஃபிட் பாருங்கள். பாப்பு குட்டி,
ஆ ஆ
இதுதான் இவங்களோட அவுட்ஃபிட். உங்களோட அவுட்ஃபிட் எப்படி இருக்குது? உங்களுக்கு பிடிச்சிருக்கா? நல்லா இருக்கா? இதுக்கு ஒரு ஷாலும் கொடுத்துருக்காங்க, ஒரு ஹிப் பெல்ட்டும் கொடுத்துருக்காங்க. ஆஃப் சேரி மாதிரியும் போட்டுக்கலாம்.
ஆமாம், போடுறேன் இல்லை.
இந்த மேடம் வந்து வேண்டான்னு சொல்லிட்டாங்க. ஆனால் அதை அதனால் வந்து டைம் இல்லாத காரணத்தால் இதை மட்டும் போட்டாச்சு இவங்களுக்கு.
ஆமாம், போடுறேன் இல்லை.
அவ்வளோதான். அடுத்து சாப்பிட போகிறாங்க இவங்க. அவங்க ரொம்ப நேரம் நிற்க மாட்டாங்க. ஏன்னா அவங்க ரொம்ப பிஸி.
போ போ.
ஏன்னா அவங்க அடுத்து எதை எடுத்து சாப்பிட்லான்னு ஓடிக்கிட்டு இருக்காங்க.
மேடம், இப்போ சமையல் பண்ண போகிறீங்களா?
சாமி கும்பிட்டாச்சு.
சரி.
அடுத்து என்ன?
ஸோ எல்லா காயும் போட்டு சாம்பார் வைக்கணும், அப்படி தானே?
இந்த சாம்பார் நாளைக்கு வரைக்கும் வச்சுருந்து சூடு பண்ணி சாப்பிட்டோன்னு வையேன், செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். எங்கள் வீட்டிலலாம் மறுநாளுக்கும் சேர்த்து நிறைய வைப்போம்.
அப்படியா? ம் ம் சரி.
வச்சுட்டு எங்கேயாவது போய் குளிக்க போவோமா, அங்கே கொண்டு போய் அங்கே உட்காந்து சாப்பிடுவோம். செம்ம சூப்பராக இருக்கும் தெரியுமா டேஸ்ட்டு.
இந்த காணும் பொங்கல் போவாங்களா அந்த மாதிரி.
ஆமாம், நாங்கள் காணும் பொங்கல் போக மாட்டோம், மாட்டு பொங்கலுக்கே போயிடுவோம்.
ம். மாட்டு பொங்கல் பெரிய அது ரைட்டு தான். மாட்டு பொங்கல் தான், மாடு தான் போவாங்க, ரைட்டு தானே? மாட்டு பொங்கல் தான் போவாங்க. ம். சரி சரி.
அதனால் மாட்டு பொங்கல் அன்றைக்கி நாங்கள் எங்கேயாவது போவோம். போயிட்டு இதை வச்சு சாப்பிடுவோம், சூப்பராக இருக்கும்.
ம். அப்படியா?
நாளைக்கு நம்ம எங்கே போகிறோம்?
நம்ம நாளை சாயந்தரம் கோயில் போகிறோம், முருகரை பார்க்க போகிறோம்.
ஆமாம், நம்ம வந்து முருகரை தரிசிக்க போகிறோம்.
எஸ்.
இல்லை அங்கே போகாமல் இருந்தால் வேறு எங்கேயா நம்மளும் இந்த சாம்பாரை கொண்டு போய் வச்சு சாப்பிட்லாம்.
ஆ.
குளிச்சுட்டு சூப்பராக இருக்கும். முக்கூடல் போகலான்னு பிளான் பண்ணியிருந்தோம் ஃப்ரெண்டு வீட்டுக்கு.
ம் ம் ம்
ஆனால் அது இப்போ முடியல.
ம்.
இன்னொரு நாள் கண்டிப்பாக போவோம்.
சரி, கண்டிப்பாக போகணும். முக்கூடல் நம்ம இப்போ நம்மளை கூப்பிட்டவங்களுக்கு வருத்தமாக இருக்கும். சார் கூப்பிட்டாங்க, வர முடியாம போச்சேன்னு நினச்சிப்பாங்கண்ணே.
ஆமாம், அனிதா ரொம்ப ஃபீல் பண்ணியிருப்பா.
ஆமாம், இருந்தாலும் அவங்களுக்கு இந்த வீடியோ சொல்லிடும். அடுத்த வாட்டி கண்டிப்பாக.
வீட்டுக்கு வருவோம். முக்கூடல் கிளாஸில் நம்ம குளிச்சுட்டு என்ஜாய் பண்ணிட்டு வரலாம் கண்டிப்பாக.
ம். நைஃப் வாங்கி பேசாத, கத்தி வச்சு பேசக்கூடாது. அப்புறம் வைலன்ஸ்னு சொல்லி கட் பண்ணிட்ட போகிறாங்க யூடியூப்காரன்.
ஆமாம், அது வேண்டாம். ஆ சரி, ரைட்டு.
காய்கறி கையில் வச்சுக்கோ, அது பிரச்சனை இல்லை. இல்லை வெண்டைக்காய் வச்சுக்கோ, கத்திரிக்காய் வச்சு பேசிக்கோ, கத்தி வச்சு பேசக்கூடாது.
ஆ சரி. ஆமாம், அது வேறு யூடியூப்பில் அப்புறம் வந்து கத்தி வச்சு பாட்டுன்னா
ஆமாம், நமக்கு எல்லாம் இதாகிடுச்சு, ரெடி, எல்லாம் ரெடி ஆயிடுச்சு.
ஸ்ட்ரைக் விழும், காப்பிரைட் ஸ்ட்ரைக் விழும் அப்புறம்.
ஆமாம், அப்படி செய்யக்கூடாது, வயலன்ஸ் மூணு இது பண்ணுவாங்க, கத்தி இது பண்ணக்கூடாது.
சரி, ஓகே.
ஓகே, சாம்பார் வச்சுட்டு எடுப்போமா?
நம்ம வந்து இப்போ வந்து எல்லாம் கலந்த சாம்பார் வைக்க போகிறோம்.
ம்
எல்லாம் கலந்த சாம்பாரை வச்சுட்டு சாப்பிட்டுட்டு எங்கே போக போகிறோம்?
ம். சாப்பிட்டுட்டு நம்ம ஊருக்கு போக போகிறோம்.
சாப்பிட்டுட்டு எங்கள் ஊருக்கு போகிறோம்.
ம். சாப்பிட்டுட்டு அவங்க ஊருக்கு போகிறாங்க, அவங்க ஊருக்கு போகிறாங்க, அவங்க ஊருக்கு.
எங்கள் ஊர் அதே தான், அவர் ஊரும் அதே தான். அதனால எங்கள் வீட்டுக்கு போகிறோம். நான் எப்படி சொல்லிக்கிறேன், எங்கள் வீட்டுக்கு போகிறோம்.
ஆ, அப்படி சொல்லுப்பா. அப்புறம் எங்கள் ஊருக்கு போனால் என்னடா எங்கள் ஊருக்கு போகிறப்ப எங்கள் ஊர் எங்கே இருக்குன்னு பார்த்தேன். ஆ.
எங்கள் வீட்டுக்கு போகிறோம். அம்மா வீட்டுக்கு போயிட்டு அங்கே சாமி கும்பிட்டுட்டு ரிட்டர்ன் நைட்டே கிளம்பிடுவோம்.
ம் ம் ம். எஸ்.
ஏன்னா நம்ம வீட்டில் எல்லாம் அப்படி இப்படி போட்டு கிடக்குது.
ஆமாம், நாளைக்கு வேறு ஊருக்கு போக வேண்டியிருக்கு வேறு.
சாமி கும்பிட்டாச்சு, சாமி கும்பிட்டு எல்லாமே அப்படியே தான் கிடக்கு.
ம்
அதனால ஃபஸ்ட்டு நம்ம சாப்பிட்டுட்டு அப்புறமா ஊருக்கு போகலாம்.
ம் ஓகே, சரி, இப்போ கட் பண்ணிட்டு சாப்பிட முடியுமா?
ஆ
வாங்கிட்டு வந்த எல்லா காய்கறிலையும் ஒவ்வொரு காய்கறி எடுத்து சாம்பார் வைக்க போகிறாங்க.
ம் ஆமாம், அப்படிதான் எங்கள் அம்மாலாம் வைப்பாங்க.
கட் பண்ணுறாங்க.
இந்த காய்கறிலாம் எல்லா காய்கறியும் கலந்து சாம்பார் வச்சா சூப்பராக இருக்கும்.
செம்ம டேஸ்ட்டாக இருக்குமா. கட் பண்ணி போடுறாங்க.
ஆமாம்,
இந்த எல்லா காய்கறியும் கொஞ்சம் கொஞ்சம் எடுத்திருக்கோம்.
கதம்ப சாம்பார்
எங்கள் 3 பேத்துக்கு தான் எடுத்திருக்கோம். சாரி, 4 பேத்துக்கு அதுக்கு எடுத்திருக்கோம்.
லக்கியை சேர்த்துக்கிட்டியோ?
ஆமாம், லக்கி இன்னைக்கு எப்படி சாப்பிடலாம் தெரியல. வெண்பொங்கலை சக்கரை பொங்கலும் சாப்பிட்டு இனிப்பு சாப்பிட்டு நக்கு லக்குன்னு சாப்பிட்டு போயிடுவான். ஆனால் வெண்பொங்கல் எப்படி சாப்பிடலாம் தெரியல.
உப்பு இருக்காது, அதனால அவன் நாக்கு நட்டமாக நிற்கும்.
உப்பு இருக்காதுல்ல, நாக்கு நட்டமாக நிற்குமே அவனுக்கு. இதே தான் கொஞ்சம் இருக்கும். அது
நீ எடுத்து அதில் வச்சுக்கோ. இப்போ பார்த்தீங்கன்னா நான் சொல்லிக்கிறேன், ஏன்னா பொங்கல் சாமியெல்லாம் பொங்கல்லாம் விட்டு முடிச்சு சாமியெல்லாம் கும்பிட்டாச்சு.
ஓகே. ஆ,
கும்பிட்டு முடிச்சு நம்ம வந்துட்டு காய்கறி எல்லா காய்கறியும் போட்டு சாம்பார் வச்சுருக்கோம்.
ஒரு நிமிஷம்.
மறுபடியும் முதல்ல சக்கரை பொங்கல் அங்கே பாருங்க, சக்கரை பொங்கல் பைத்தியம். சக்கரை பொங்கல் கரண்டி ஏன்டா வச்சுக்கோ, இருக்குல்ல, ஏன் அப்படி கரண்டி வச்சிருக்கிற? அப்புறம் சக்கரை பொங்கல்லாம் விட முடியாதா? எல்லாம் கலந்து சாம்பார் வச்சாச்சு. எல்லா காய்கறியும் சாமி கும்பிட்ட காய்கறி எல்லாத்தையும் வச்சு சாம்பார். நாளைக்கு வரைக்கும் இந்த சாம்பார் தான்.
ஏப்போ பாப்பா
நாளைக்கு வரைக்கும் இந்த சாம்பார்,
ஐயோ,
பாப்பா, இன்னைக்கு நைட் தோசைக்கு சாம்பார், நாளை காலை இட்லிக்கு சாம்பார்.
இந்த சாப்பாடும் இந்த சாம்பார் இந்த ரெண்டும் காலியாகிற வரைக்கும் நம்ம வீட்டில் வேற சாப்பாடே கிடையாது. இந்த ரெண்டும் எப்போ காலியாகுதோ அப்பதான் அடுத்த சாப்பாடு.
இதுக்கு பொங்கல் சோறு காலியாயிரும், சாம்பார் தான் நீ காலியாகாது. ம்,
அப்புறம் சக்கரை பொங்கல் வாங்க சாப்பிடலாம். எல்லாரும் சாப்பிட வாங்க.
சவுண்டு குறை, சவுண்டு பாஸ் பண்ணு,
சக்கரை பொங்கல்
வயசு கேட்குது.
உங்களுக்கு கிட்ட வச்சுக்கிறீங்களா?
ம், வை, நான் நீ வச்சுக்கோ, நீ வை வை. செம்ம கட்டியாக இருக்கோ, பார்த்துக்கோங்க.
ஆ, அப்படி இருந்தால் நல்லா இருக்கும். ஆனால்
இதான் களிமாங்களா அந்த உருண்டை களி மாதிரி.
எல்லாரும் இப்படி தான் வைப்பாங்க பொங்கல். எல்லார்ட்டையும் கேளுங்க, எல்லார் வீட்லேயும் இந்த பொங்கல் இப்படி தான் வைப்பாங்க. எப்படி வைப்பாங்க அப்புறம்?
உருண்டை உருண்டை
இந்த பொங்கல் எல்லா வீட்லையும் இப்படி தான் வைப்பாங்க. இந்த பொங்கல் சாப்பிட சாப்பிட இந்த பாப்பா
ஆ, பாப்பாவுக்கு இருக்க உருண்டை
போதும் போதும் போதும்.
நான் வச்சுக்கோங்க.
ஓகேவா?
இல்ல, வலுவழுப்பா இருக்கு பொங்கல்.
சாம்பார் ஊற்றிக்கோ. பொங்கல் இப்படி தான் பாப்பா இருக்கும்.
வலுவழு பொங்கல் இது பேரு.
இது கொஞ்சம் மேலே இருந்து மட்டும் ஒரு மாதிரி காஞ்சு போயிருக்கு.
அது மேலே அப்படி தான் இருக்கும்.
மேலே காக்கவே எடுத்து வைக்கலையோ நீங்க?
இட்லி.
காக்கா வச்சிட்டானே காக்கா, நீ நான் ஒதுக்கி வச்சேன், நீ அதே எடுத்துட்ட, ஒன்றும் இல்லை.
அப்புறம் மேலே அப்படியா?
ஆமாம், நான் ஒதுக்கி வச்சுருப்பேன்,
அப்போ ஒதுக்கி வச்சிருந்தா நான் எடுத்துட்டேன்.
நீ எடுத்துட்ட.
அட பாவீங்களா, சொல்ல வேண்டாமா? எடுக்கிறேன், பார்த்துக்கிட்டே இருக்காரு. சரி எடுத்து சாப்பிடட்டும் அப்படின்னு. என்ன ஒரு நல்ல எண்ணம் பொய்யால.
அது வையப்பா இது வரைக்கும்.
சாம்பார் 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 ஊற்றுங்க.
நான் கூட என்னடா ஒரு மாதிரி காஞ்சு வரவே
ஆ,
ஆனா அக்கா
காய்.
சாம்பார்
கூட ரொம்ப பசிக்குதா?
சாம்பார் ஊற்றியாச்சு, பார்த்துக்கோங்க.
காய் நல்லா காய் போடு. காய் நல்லா சாப்பிடணும். அப்புறம் எதுக்கு வாங்கியிருக்கு?
ஆ போட்டாச்சுப்பா.
ஆ, என்ன உருளைக்கிழங்கா?
ஏ உருளைக்கிழங்கு எங்கே போட்டிருக்கேன்?
ஆ ஆ, அது நூல் கோணா?
அது நூல் கோணு பைத்தியம்.
சரி சரி.
நான் இப்போ உன் பிள்ளைக்கு போடுறேன் சொல்லு.
கொளுத்தி யாராம சாப்பிடணும். காய்கறி சாப்பிடணும். காய்கறி சாப்பாடு தான் அது சாப்பிட்டு தான் ஆகணும். காய்கறி சாப்பாடு பொங்கல் டைம் தான் கிடைக்கும், அது கிடைக்காது. டேய்
இல்ல ஒன்னோடதான்.
பாப்பா என்ன
சக்கரை பொங்கல் சூப்பராக இருந்திருக்கு.
நல்லா இருக்கா? நான் சொன்ன இனிப்பு நல்லா பண்ண போகிறேன்னே. செம்ம டேஸ்ட்டாக இருக்கா? நல்லா இருக்கா? நெய்யெல்லாம் கரெக்டாக இருக்கா?
சூப்பராக இருக்குது, எல்லாமே கரெக்டாக இருக்குது, செம்மையாக இருக்குது.
சரி, அவளே வச்சு அவளே சொல்ல நல்லா சொல்லுதா பார்த்துக்கோங்க.
ஏய் நீ சாப்பிட்டு சொல்லுப்பா.
பாப்பா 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 நல்லா பாப்பா இப்போ நல்லா இருக்கா சக்கரை பொங்கல்?
கொண்டா நீ சாப்பிட்டு சொல்லு.
பார்த்துக்கோங்க. ஆ சரி, இப்போ நான் சாப்பிட போகிறேன்.
அவன் வந்து இப்போ கோவத்தில் இருக்கான்.
சாப்பிட்டு உங்க எப்படி சொல்கிறேன்.
அவன் வந்து கோவத்தில் இருக்கான் குழம்பு ஊத்துனால. அதனால இப்போ வரைக்கும் கரெக்டாக சொல்ல மாட்டான். நீ சாப்பிட்டு சொல்லு.
சரி, ஓகே.